இந்த நீட் என்ற கொடிய யமனை அகற்றுவோம் என்று அறிவிப்பு செய்திருந்தார்கள். அது கிடப்பில் போடப்பட்டு இப்பொழுதுதான் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருப்பதாக கேள்விப்படுகிறோம். தொடர்ந்து நீட் என்பது எவ்வளவு பெரிய கொடூரமான தேர்வு என்பதை சட்டப்பேரவையிலும் மக்கள் மன்றத்திலும் காங்கிரஸ் பேரியக்கமும் அதை வலியுறுத்தி வருகிறது. இந்த result NTA, National Testing Agency, தேர்வின் முடிவை அறிவிக்கிறார்கள். எப்பொழுது அறிவிக்கிறார்கள்? இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் வரும் அன்னைக்கு அறிவிக்கிறார்கள். எதற்காக அன்றைக்கு அவர்கள் தேர்வு செய்கிறார்கள் என்று அப்பவே நாங்கள் சந்தேகப்பட்டோம். ஒன்று 3ஆம் தேதி அறிவித்திருக்கலாம் அல்லது 5ஆம் தேதி அறிவித்திருக்கலாம். எதற்காக நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் ஒரு பக்கம் வருகிறது, இன்னொரு பக்கம் அமைதியாக தேர்தல் நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட்டார்கள்? அப்பவே எல்லோருக்கும் சந்தேகம் இருந்தது, இதில் ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்று. ஒரு மாணவனுக்கு 417 மதிப்பெண் பெறுகிறார். எப்படி அவர் 7 இரட்டை இலக்கத்தில் பெறாமல் ஒற்றை இலக்கத்தில் பெற முடியும் என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இதை அனைவரும் கேட்டிருக்கிறார்கள். எப்படி 4 மார்க் என்றால் 4, 8, 12, 16, 20, 24 இப்படித்தான் போக வேண்டும். அதற்கு என்ன அறிவுரை செய்தார் என்றால், எங்கள் அப்பன் புதருக்குள்ள இருக்கா மாட்டிட்டான்ற மாதிரி நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லணும். கண்டுபிடிச்சிட்டாங்க மக்கள் எல்லாம். அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, கிரேஸ் மார்க் போட்டோம் நாங்க. மீண்டும் எதுக்காக கிரேஸ் மார்க் போட்டீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வினாத்தாள்களை கொடுப்பதற்கு தாமதமாகிவிட்டது, ஆகையால் அவர்களுக்கு ஒரு மார்க் கிரேஸ் மார்க் போட்டோன்றாங்க. இன்னொரு இடத்துல தாமதமாக தேர்வை ஆரம்பித்ததுக்கு நாங்கள் கிரேஸ் மார்க் போட்டோம். இன்னொரு இடத்துல தாமதமாக மாணவர் வந்தாரு, அவருக்கு அரை மணி நேரம் கூடுதலாக நேரம் கொடுத்தோன்றாங்க. இது யாருக்காக? யார் யாருக்கிட்டெல்லாம் இவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டு வச்சிருந்தாங்களோ உங்களை தேர்ச்சி பெற வைப்போம்னு அவங்க கிட்ட. அப்ப சாதாரண கிராமப்புற ஏழை எளிய மாணவன் பேருந்து கிடைக்கவில்லை, அம்மா அப்பா சைக்கிளில் கொண்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, மோட்டார் சைக்கிளில் கொண்டு வரதுக்கு தாமதம் ஆயிடுச்சு, பேருந்தில் வரதுக்கு தாமதம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு இந்த கிரேஸ் மதிப்பெண்ணும் அரை மணி நேரம் கூடுதலாக ஏன் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி NTA கொடுக்கவில்லை? அப்போ இதில் ஒரு மிகப்பெரிய குளறுபடியும் மாணவர்களை ஏமாற்று செயலும் இருக்கிறது.
சரி, இன்னொன்று நெகட்டிவ் மார்க் பெறக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு பைஜு போன்ற பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களில் போயிட்டு மாணவர்கள் படிக்கிறாங்க. அப்போ கல்வி நிறுவனங்களில் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதே பைஜு இன்னும் நிறைய ஏஜென்சி இருக்காங்க. இவங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துலேயே உட்காந்துட்டு ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறான். 3 லட்சம், 5 லட்சம், 6 லட்சம், 10 லட்சம். எதுக்காக? நெகட்டிவ் மார்க் வரக்கூடாதுன்னு. அப்போது ஏழை எளிய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள் ஏமாந்துட்டே இருப்பாங்க. வசதி படைத்தவர்கள், பணம் உள்ளவர்கள் இந்த நீட்டில் தேர்ச்சி பெறுவாங்க. ஏற்கனவே உதித் சூர்யா கேஸ் தெரியும். உதித் சூர்யாவுடைய தந்தை மருத்துவர் இந்த நீட்டை கண்டுபிடிச்சிட்டார். நீட்டு வந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு இல்லை, இது சாமானியர்களுக்கு இல்லை, கிராமப்புறத்தை சார்ந்தவர்களுக்கு இல்லை. ஆனால் நாம் இதில் எப்படி வேண்டுமானாலும் விளையாடலான்ட்டு பணம் கொடுத்து மகாராஷ்டிராவில் தேர்வு எழுதி அவர் எப்படி தேர்ச்சி பெற்றார் என்றதெல்லாம் சிபிஐ இன்னும் விசாரிச்சிட்டு இருக்கு, கைது பண்ணியிருக்காங்கெல்லாம். இதுதான் நீட்டுடைய அவலம். மாண்பு முதலமைச்சர் நேற்று கூட தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல எல்லா மொழிகளிலும் இதை மொழிபெயர்த்து எல்லா மாநிலங்களுக்கும் அனுப்பியிருக்கிறார். அது வரவேற்கத்தக்கது. எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் அந்தந்த மாநிலங்களுக்கு தேவை என்றால் நீட் தேர்வை நடத்தி கொள்ளலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம், இது மாநில உரிமை என்று சொல்லிவிட்டார். இதுதான் மோடி அவர்கள் இந்த நீட்டை உடனே அகற்ற வேண்டும். இரண்டாவது, இந்தியா பாதுகாப்பு. இந்தியா பாதுகாப்போடு இருக்கிறது. பண மதிப்பிழப்பு கொண்டு வந்தவுடன் தீவிரவாதிகள் கொட்டம் அடங்கிவிட்டது, தீவிரவாதமே இந்தியாவில் எங்கும் தலை தூக்காது என்று பரப்புரையில கூட சொன்னார். ஆனால் நேற்று ஒரு பக்கம் ஒரு பதவி ஏற்றுட்டு இருக்காரு குடியரசுத் தலைவர் மாளிகையில். அங்கே தீவிரவாதிகள் 10 அப்பாவிகளை கொலை செய்கிறார்கள். இதுதான் மோடியோட 10 ஆண்டு ஆட்சி உடைய அவலம். இன்னும் என்னென்ன அவர் கட்டுமீறி போக போகிறது, இந்த ஆட்சி எப்படி நடக்கப் போகிறது, என்னென்ன அலங்கோலங்கள் இந்த தேசத்திற்கு நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். பதவியேற்ற நாளிலே அதிருப்தி, அதிர்ச்சி, ராஜினாமா, பொது வாழ்க்கையிலிருந்து விலகுதல் போன்றதெல்லாம் வந்திருக்கு. இன்னும் எவ்வளவு நாள் இவர்கள் நீடிப்பார்கள் என்று தெரியாது. இந்த நீட் தேர்வில் 718, 719 மதிப்பெண் கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க இவங்க? அவுட் ஆஃப் 720. அந்த 718 ஓகே, 19 எப்படி வந்துச்சு? அது அதான் கிரேஸ் மார்க்குன்றாங்க. ஒரு மார்க் அவருக்கு அதிகமாக கொடுக்கணும். சென்டம்னா 20 கொடுத்துருக்கலாம். இப்படிப்பட்ட ஃப்ராடுவலண்ட் ஏஜென்சி தான் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி. இது வந்து முழுக்க முழுக்க சந்தையிலுடைய சூழ்ச்சி, வர்த்தகத்தின் சூதாட்டம் என்று காங்கிரஸ் பேரியக்கம் இதை சொல்லுகிறது. தமிழ்நாட்டிலிருந்து இதை உடனே அகற்ற வேண்டும். சந்தையில் மிகப்பெரிய சூழ்ச்சி நடக்கிறது. வர்த்தகத்தில் மிகப்பெரிய வியாபாரம் வணிகமாக மாறிவிட்டது. இந்த நீட்டை உடனே அகற்ற வேண்டும். இதை தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் குரல் கொடுத்து வருகிறார். அதே போன்று நேற்றைக்கு பதவியேற்பு விழாவில் பார்த்துருப்பீங்க. பதவியேற்பு விழாவில் முக்கிய விருந்தினர்கள் அரசாங்கத்தை சாராதவர்கள், அரசியல் கட்சியை சாராதவர்கள் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. ரொம்ப முக்கியமானவங்க 2 பேர் பிரதானமாக மோடி பக்கத்தில் பின்னாடி இருந்தாங்க. ஒருவர் கௌதம் அதானி, இன்னொருவர் அம்பானி, முகேஷ் அம்பானி. ஆனால் தேர்தல் பரப்புரையில் கரீம் நகரில் மே 8ஆம் தேதி தெலுங்கானாவில் பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? வேனில் வந்து அதானியும் அம்பானியும் காங்கிரஸுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, டெம்போல இந்த பணமெல்லாம் போயிருக்கின்றார். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உடனே அறிக்கை கொடுத்தார், அப்படி எந்த டெம்போவில் வந்திருக்கிறது, உடனே நீங்கள் அமலாக்கத்துறையை அனுப்பி விசாரணை நடத்துங்கள் என்று. அதுக்கு விசாரணை நடத்தல, அதுக்கு பதிலே கிடையாது. ஆனால் நேற்றுக்கு இவங்க 2 பேரும் மோடி அருகில் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் மோடியுடைய நாடகம், மோடியுடைய உண்மைக்கு புறம்பான பிரச்சாரம், வெறுப்பு அரசியல். ஏதாவது ஒன்று, ஒரு பிரதமராக இருக்கிறோம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாமா? ஒரு தலைவராக இருக்கிறோம் எப்படி வேணாலும் பேசலாமா? அம்பானி பற்றி அதானியை பற்றி டெம்போல பணம் அனுப்பினார் காங்கிரஸுக்குன்னு சொல்லிட்டு நேற்று பக்கத்தில் உட்காந்துருக்காரு, ஏன் விசாரணை செய்யவில்லை? இதெல்லாம் மிகப்பெரிய அவமானம் பாஜகவுக்கு. ஒரு சாதாரண வட்ட செயலாளர் பேசலாம், ஒன்றிய செயலாளர் பேசலாம். 10 ஆண்டுகள் பிரதமராக இருந்தவர், ஒரு தலைவராக இருப்பவர் இப்படி எப்படி பேச முடியும் என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே மணிப்பூரில் மீண்டும் கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டு இருக்கிறது. எல்லோரும் வேறு பகுதிக்கு குடியேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. நாளைக்கு காலை 11 மணிக்கு சென்னை காமராஜருடைய அரங்கத்தில் தேர்தலுக்கு பிறகு காங்கிரசுடைய முக்கியமான பொதுக்குழு, செயற்குழு நடக்க இருக்கிறது. அதில் ஏறக்குறைய 1500 பேர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். தேர்தலோட முடிவுகள், காங்கிரஸ் பேரியக்கத்தின் கட்டமைப்பு வலிமை பெற செய்வது போன்ற இதெல்லாம் வாதிக்க இருக்கிறோம். எங்களுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் திரு டாக்டர் அஜய்குமார், டாக்டர் ஸ்ரீவில்லி பிரசாத் வர கலந்து கொள்ளுகிறார்கள் புதுடெல்லியிலிருந்து. நம்முடைய தலைவர் பெருமக்கள்லாம் நாளைக்கு அதில் பங்கு பெறவிருக்கிறார்கள்.
சார், நேற்று அமைச்சரவை பதவியேற்ற நிலையில இன்றைக்கு கேரளாவினுடைய சுரேஷ் கோபி அவர்கள் அமைச்சரவை விட்டு விலகுவதா அறிவிச்சிருக்காரு.
இப்போ தான் சொன்னாங்க, கேரளாவில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம், கால் பதித்திருக்கோன்னு. இன்றைக்கே அவர் அமைச்சர் வேண்டாம் பார்த்துருப்பார். ஒரு நாளில் பாஜகவுடைய சவகாசம் எப்படி இருக்குது, ஆட்கள் எப்படி இருக்காங்கன்னுட்டு, ஆபத்தானவங்க தேசத்திற்கு எதிரானவர்னு புரிஞ்சிருப்பார். ஆகையால் எனக்கு அமைச்சர் பதவியே வேண்டாம், கேரளா மக்களிடம் பதில் சொல்ல முடியாதுன்னு தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வந்திருக்கார்.
சார், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு, அடுத்த மாதம் 10ஆம் தேதி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டப்பேரவை உறுப்பினர், ஒரு அருமையான சட்டப்பேரவை உறுப்பினர், அந்த மக்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருந்தவர், ஒரு மூத்த சட்டமன்ற உறுப்பினர் காலமாகி இருக்கிறார். அவருடைய இறப்பு மிகப்பெரிய இழப்பு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அங்கே வேட்பாளரை நிறுத்தப்படுவார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் முழு ஒத்துழைப்போடு அங்கேயே இருந்து யாரை அறிவிக்கிறார்களோ அவர்களை வெற்றி பெற வைத்து கோட்டைக்கு அழைத்து வருவோம்.
மத்திய அமைச்சரவையில மீண்டும் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கருக்கெல்லாம் இடம் அளிக்கப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் ஏற்கனவே சொன்ன தமிழிசை சவுந்தரராஜனை மேதகு ஆளுநராக இருந்து நீ ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு தென் சென்னையில் போட்டிடுங்கன்னு ஆணையிட்டது அவங்க தலைமை. அதே போன்று முருகனை, எல் முருகனை நீ போயிட்டு நீலகிரியில் போட்டிடுனாங்க. நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு நீதி, ஜெய்சங்கருக்கு ஒரு நீதி, விளிம்பு நிலையிலிருந்து சென்றிருக்கின்ற முருகனுக்கு ஒரு நீதி, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து சென்றிருக்கின்ற தமிழிசைக்கு ஒரு நீதி. இதான் பாஜக RSS உடைய சித்தாந்தம். கட்சிக்காக உழைத்து குரல் கொடுத்து வெயிலிலும் மழையிலும் அலைந்த தமிழிசையை கைவிட்டு விட்டார்கள். மாநில பிரிவினைவாதை பேசுவதும் மாநிலத்துக்கு எதிராக செயல்படும் நிர்மலா சீதாராமனை அமைச்சராக்கி இருக்கிறார்கள். இதுதான் பாஜக.
பாஜகவோட வாக்கு வங்கியை குறித்து பேசுவதற்கு செல்வ பெருந்தகைக்கு அருகதை கிடையாது. மீறி பேசினால் அவருடைய பின்புலம் ஆராயப்படும் எச் ராஜா எச்சரிக்கை.
தாராளமாக ஆராயிட்டோம். அவர் கொஞ்சம் தான் சொல்லியிருக்காருன்னா நிறைய இருக்கு, சந்திப்போன்னு சொல்லுங்க. ஏன்னா அவருக்கெல்லாம் எப்படின்னாங்க, எச் ராஜாலாம் வந்து அவருடைய தலைமுறை, அவருடைய பாரம்பரியம் வேறு, எங்கள் பாரம்பரியம் வேறு. நாங்கள் 2000 ஆண்டுகளாக போராடி போராடி இந்த இடத்துல வந்திருக்கோம். அவங்க அப்படி கிடையாது. தேச தந்தையே கொலை பண்ணுவாங்க. மகாத்மா காந்தியை யார் அவங்களுடைய மூதாதையர்கள் கொலை பண்ணாங்க, அவருடைய வாரிசு அவர். அந்த வாரிசு அப்படி தான் பேசுவார், வெறுப்பு அரசியலை பேசுவார். நாங்கள் அண்ணாமலைக்கு தவறுனா தவறுன்னு பேசுகிறோம், பாஜகவுக்கு எதிர் அரசியல் பேசுகிறோம். எங்கள் பேச்செல்லாம் நாகரிகம் இருக்கும். ராஜா வந்து நீதிபதிகளை மிரட்டுவார், நீதி அரசர்களை மிரட்டுவார், காவல்துறையை மிரட்டுவார், அரசாங்கத்தை மிரட்டுவார், எல்லாரையும் மிரட்டுவார். காலகாலமாக 2000 ஆண்டுகளாக எங்களையும் மிரட்டி மிரட்டி பார்த்தாங்க, முடியல. இப்போ நாங்கள்லாம் மேலே வந்திருக்கோம், இன்னும் கொஞ்சம் மிரட்டி பார்க்கணும்னு மிரட்டுறாரு. அவர் உண்மையிலேயே ஒரு அரசியல் தலைவராக இருந்தால் நேருக்கு நேர் வாதம் பண்ணலாம் வர சொல்லுங்க. அவங்க பாரம்பரியம் என்ன, அவங்க பின்னணினா எங்கள் பின்னணினான்னு சொல்கிறோம்.
அதுலயே அடிஷனல் தமிழிசை சொல்றாங்க, தமிழக காங்கிரஸ் கமிட்டி வந்து தமிழகத்துல தனித்து நின்று அவங்க வாக்கு சதவீதத்தை காட்டட்டும், அதுக்கப்புறம் பாஜக குறித்து அவங்க பேசட்டும் அப்படிங்கிறாங்க.
1989 நாங்கள் தனியாக நின்னோம். தனியாக நின்று 20 விழுக்காடு வாக்குகளை பெற்றோம். பாஜகவை என்னைக்காவது இந்த வாக்குகளை தொட்டு பார்க்க சொல்லுங்கள் பார்ப்போம். இது கிட்ட கூட நெருங்க முடியாது. இதுதான் காங்கிரஸ் பேர் இயக்கம். அதே போன்று அதிமுகவும் தனியாக போட்டியிட்டது ஜெயலலிதா தலைமையில், நாங்களும் தனியாக போட்டியிட்டோம் காங்கிரஸ் தலைமையில். நாங்கள் பெற்ற வாக்கு சதவீதம் என்ன, அவங்க பெற்ற வாக்கு சதவீதம் என்ன, நாங்கள் வாங்கிய சட்டமன்ற பேரவை உறுப்பினர்கள் எவ்வளவு, அவர்கள் பெற்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள், ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் இடையில வித்தியாசம். அந்த அளவிற்கு அதிமுகவிற்கும் எங்களுக்கும் நிகரான வாக்கு வங்கி ரொம்ப நீண்ட நெடிய காலம் 67, 70, 77 இல்லை, 89 நடந்திருக்கு. நாங்கள் தொடர்ந்து கூட்டணியில் இருக்கிறோம். இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நல்ல முயற்சியில் இறங்கியிருக்கிறோம்.
பாஜக எம்பி கங்கனா ராவத்தை கன்னத்தில் அறைஞ்ச காவலருக்கு அதிக அளவில் ஆதரவு பெருகிட்டே இருக்கிறது.
வீரமங்கை வாழ்த்துகிறோம். இப்படி தான் எல்லா இடத்துலையும் வீரமங்கைகள் வர வேண்டும். தன்னுடைய தாயை பற்றி கூலிக்கு மாரடிக்கிறவங்கன்னு சொன்னால் எந்த பெண் வேடிக்கை பார்ப்பாங்க? அதிகாரத்தின் உச்சம் அதுதான் RSS உடைய சித்தாந்தம். பெண்களை எல்லாம் பார்த்து கேவலமாக பேசுவது. இப்போ எச் ராஜா எங்களை பற்றிலாம் பேசுகிறாருல்ல, அதெல்லாம் பிளட்லேயே ஊறி போனது சித்தாந்தம். அது மாதிரி அரசியல் பேச தெரியாது, நாகரிகமாக பேச தெரியாது. இன்னும் நேருக்கு நேர் கூப்பிட்டுருக்கோம் அவரை, சொல்லியிருக்க நேற்றுக்கு வரட்டும், பேசுவோம், விவாதிப்போம்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து போட்டியிட்டு இருந்தா நாங்க 35 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்போம்ட்டு எஸ்பி வேலுமணி.
எல்லா தொகுதியிலையும் டெபாசிட் வாங்கியிருக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் மோசமான தோல்வி. அது எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார்.
எடப்பாடி பழனிசாமி கருத்தை நீங்க வரவேற்கிறீங்க.
இல்லை, அவருக்கு அரசியல் தெரிஞ்சதை தெளிவாக சொல்லியிருக்காரு. அது வேலுமணிக்கு தெரியல. இப்போ கோயம்புத்தூரில் வந்து அதிமுக ஏன் வந்து தலைவர்கள் பணியாற்றலை, அவன் தொண்டர்கள் தான் வேலை செஞ்சு இவ்வளோ பெரிய வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே உள்ளுக்குள்ள முரண்கள், அரவணைப்புகள் எல்லாம் இருக்க தான் செய்யுது. எங்களுக்கு தெரியும் எங்கே அரவணைக்கிறாங்க, எங்கே முரண்படுறாங்க.
நீட் தேர்வை பற்றி பேசுனீங்க. அதான் நீட் தேர்வை ஒழிக்கிறது தான் முறைன்னு பேசுனீங்க. இது கிட்டத்தட்ட இப்போ 5 வருஷமா, 5-6 வருஷமா ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இதே போல கேட்பீங்க, ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு நம்பிக்கை வர மாட்டேங்குதா? இதை எதிர்த்து நீங்க ஏன் யாருமே சுப்ரீம் கோர்ட் கேஸுக்கு போகாம இருக்கிறீங்க? தமிழ்நாடு இப்போ திமுகவும் சரி நீங்களும் சரி கோர்ட்டை ஏன் அணுகாம இருக்கிறீங்க இதுவரை?
AK Rajan தலைமையில் அமைத்த குழுவின் பரிந்துரைப்படி சட்டப்பேரவையில் எங்கே சட்டம் இயற்ற வேண்டுமோ அந்த இடத்துல சட்டத்தை இயற்றி நாங்கள் பரிந்துரை செஞ்சு அமைச்சிருக்கோம். ஆனால் இதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது யார்? அரியலூர் அனிதா முதல் இன்று வரை தற்கொலை செய்து கொள்ளும் பிள்ளைகளுக்கு யார் பொறுப்பு? பாஜகவும் ஆளுநரும் தான் பொறுப்பேற்கணும். அதுக்கு அவங்க தான் பிடிவாதமாக இருக்காங்க. வருட வருடம் இதில் வந்து முறைகேடுகள் நடக்குது. வருட வருடம் ஏழை எளிய மக்களும் விளிம்பு நிலை மக்களும் கிராமப்புற மக்களும் இந்த நீட்டு தேர்வை எட்டாக்கனியாக இருக்குது. தற்கொலைகள் தான் அதிகரிக்குது. ஆனால் ஏன் இன்னும் பிடிவாதமாக இருக்காங்க இவங்க? நாங்கள் குரல் கொடுத்து தான் இருக்கோம், எதற்காக செவி சாய்க்கல?
இல்லை, இதை நீங்க கோர்ட்ல சேலஞ்ச் பண்ண வேண்டியதானே? இவ்வளவு தவறு இருக்கு, தவறு ஆதாரத்தோட சொல்றேங்கிறீங்க, ஏன் சேலஞ்ச் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இல்லை, நீதிமன்றத்திலையும் அணுகியிருக்காங்க. சார், ஏற்கனவே நான் இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்கிறேன். இதை வந்து ஆல் இண்டியா மெடிக்கல் சயின்ஸ் இவங்க என்ன பண்ணாங்க, முதல்ல வந்து வியாபம்னு ஒரு ஊழல் வந்துச்சு. அதற்கு முன்னாடி மாடர்ன் டென்டல் காலேஜ்னு ஒரு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்தது. எதற்காக வந்ததுன்னா, அப்ப கேத்தான் தேசாயின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த கேத்தான் தேசாய் அனுமதி மீறி எந்தவித வரைமுறை இல்லாமலும் அனுமதி கொடுத்துட்டாரு. ஃபெசிலிட்டிஸ் எங்கேயுமே கிடையாது மருத்துவக் கல்லூரியில், ஊழல் பெருகுதுன்னு தனியார் மருத்துவக் கல்லூரி. அப்போ நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அன்புமணி ராமதாஸ் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ ஒரு பெரிய இஷ்யூ போச்சு. அதற்காக பாராளுமன்றத்தில் நிலைக்குழு ஒன்று அமைச்சாங்க. இதில் என்ன சொன்னாங்கன்னா, அப்போ டெஸ்டிங் ஏஜென்சி மூலயமா ஒரு தேர்வு வைக்கணும் அப்படின்னு ஒரு கருத்தை கொண்டு வந்தாங்க. இதில் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு உடன்பாடு கிடையாது. அது autonomous body. Autonomous body Indian Institute of Medical சயின்ஸ்க்கு நமக்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்க தனியாக ஒரு முயற்சி செஞ்சாங்க. அந்த முயற்சி செஞ்சோடனே நீதிமன்றத்துக்கு போச்சு. நீதிமன்றத்துக்கு போனோடனே இதை தேவையில்லைன்னு விட்டுட்டாங்க. காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியை விட்டு போன பிறகு RSS இயக்குகின்ற சங்கல்ப் என்ற ஒரு NGO, அந்த சங்கல்ப் இயக்கம் தான் உச்ச நீதிமன்றத்தை அணுகுறாங்க. என்ன அணுகுறாங்க? நீட்டு தேவை. இப்போ இருக்குல்ல, இது பின்னாடி வணிகம், சூழ்ச்சி, வியாபாரம் எல்லாத்துக்கும் தலைமை தாங்குற RSS சங்கல்பை உள்ள அனுப்புறாங்க. அந்த சங்கல்ப் NGO இதை ஏன் வந்து நீட்டை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. உடனே அரசு, புதிய அரசு வந்துருச்சு, மோடி அரசு நான் கொண்டு வரேன்ட்டாங்க. இது கூட்டு சதி. RSS பிஜேபியும் சேர்ந்து சங்கல்ப் என்ற இயக்கத்தை NGOவை பெட்டிஷனராக போட்டு இவங்க ரெஸ்பாண்டண்டாக போயிட்டு நீட்டை கொண்டு வந்தாங்க. உச்ச நீதிமன்றத்தில் முடித்து வைக்கப்பட்டது. இப்பவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருக்காங்க.
எல்லோரும் தெரியாம காங்கிரஸ் தான் கொண்டாந்தது, காங்கிரஸ் தான், காங்கிரஸ் கொண்டாடல. காங்கிரஸ் காலத்தில் முடித்து வைக்கப்பட்டது. பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு தான் சங்கல்ப்ன்ற என்ஜிஓ மூலியமா பெட்டிஷனர் ஆக்கி இவங்க ரெஸ்பாண்டா போயிட்டு நீ அடிக்கிற மாதிரி அடி, நாங்கள் அழுகுற மாதிரி அழுகுறோன்ட்டு நீட்டை உள்ளே கொண்டு வந்தாங்க. இதை பலமுறை சட்டப்பேரவையில் பேசியிருக்கோம், அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசியிருக்கோம். முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸும் பாஜக தான் கொண்டு வந்தது. இப்போ இதுலேருந்து தெரியும், ஆர்எஸ்எஸ் கல்வி நிறுவனத்தை கூட விடுறதில்லை, கல்வியிலையும் தன்னுடைய வேலையை காட்டுறாங்க. யாரு டாக்டர் ஆகணும், யாரு டாக்டர் ஆகக்கூடாது. இதெல்லாம் சொன்னால் ஆர்எஸ்எஸ் உடைய எச் ராஜா அவர்களுக்கு பொங்கி வழிகிறார். உண்மையெல்லாம் இன்னும் நிறைய உண்மைகள்லாம் இருக்குது. டெய்லி பேச போகிறோம், வார வாரம் பேச போகிறோம் ஆர்எஸ்எஸ் எப்படிப்பட்ட ஒரு மோசமான சக்தின்னு. Thank you. Bye.